நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சூப்பரான தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. அதோடு அரசின் பல நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் ரேஷன் கார்டு என்பது ஒரு முக்கியமான ஆவணமாகும். இந்நிலையில் டிசம்பர் மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாமானது சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் பதிமூன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெற உள்ளது. இதேபோல அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் இந்த குறை தீர்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய மக்கள் குறைதீர் முகாமானது டிசம்பர் மாதத்துக்கு டிசம்பர் பதிமூன்றாம் தேதியான சனிக்கிழமை அன்று காலை பத்து மணில இருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் நடக்கிறதுக்கு இருக்கு. இது எங்க நடக்கும்னு சொல்லி பாத்தீங்கன்னா அனைத்து மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அலுவலகங்கள்ல இந்த குறை தீர்ப்பு முகாமானது நடைபெற உள்ளது. சோ இதுல போயிட்டு உங்களுக்கு ரேஷன் கார்டு சம்பந்தமான எந்த ஒரு புகார்களையும் கூறி நம்ம அதுக்கான சொல்யூஷன் வாங்கிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ உங்களுக்கு உங்களுடைய ரேஷன் கார்டு சம்பந்தப்பட்ட ஏதாவது குறைகள் இருக்கு அப்படின்னா இதுல போயிட்டு நீங்க கலந்துகிட்டு அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.